இப்போது Adobe Illustrator CS6 இதில் இந்த ஆப்ஜெக்ட் மெனுவை பற்றி நம்ம அதில் பார்க்க போகிறோம். சரி, இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணாக்க இதனுடைய சப் மெனு எல்லாம் வெளியில் தெரியுது. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இது ஒன்றுமே ஹைலைட் ஆகி இல்லை, டிம்டாகவே இருக்குது. இதை ஆக்டிவ்க்கு கொண்டு வரணும்னாக்க இதை பாருங்கள், இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணல, இதை வந்து இப்படி செலக்ட் பண்ணிக்கணும். அதாவது இந்த செலெக்ஷன் டூலை செலக்ட் பண்ணிக்கிட்டு இதை கிளிக் பண்ணிக்கினாக்க இது செலக்ட் ஆகிரும். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரான்ஸ்ஃபார்ங்கிறதெல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். இதை ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து மூவ், இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணாக்கா இந்த டயலாக் பாக்ஸ் ஒன்று வரும். இந்த இடத்துல ப்ரீவியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. அது வந்து பொசிஷன், ஃபஸ்ட்டில் வந்து பொசிஷன், இதில் வந்து ஹரிசாண்டல் வெர்டிக்கல் இப்படி இருக்குது. இது வந்து ஹரிசாண்டலில் எத்தனை பாயிண்ட்டு தள்ளி போகணும், வெர்டிக்கலில் எத்தனை பாயிண்ட்டு தள்ளி போகணும் அப்படிங்கிறத இதை கொடுத்துக்கணும். சரி, இப்போ வந்து இதில் நான் ஒரு 50 கொடுக்குறேன். இதில் ஒரு 50, வெர்டிக்கலில் ஒரு 70 கொடுக்குறேன். 70 கொடுத்துட்டு ப்ரீவியூ ஆஃப் பண்ணிட்டு இது திருப்பி பிரிவு கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் தள்ளி வந்துடுது. இதெல்லாம் நம்ம இப்படி போய் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப சிக்கல், அதெல்லாம் வேண்டாம், நேரம் தான் வேஸ்ட்டு. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணால் இந்த மூவ் டூலை செலக்ட் பண்ணிட்டு நமக்கு எங்கிட்டு வேணுமோ அதை இப்படி தள்ளி வச்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ இதுக்கு இதில் அடுத்ததாக இருக்கிறது வந்து ரொட்டேட் டூல். இதுக்கு வந்து இந்த டயலாக் பாக்ஸு தேவை தான். இப்போ இதில் பிரிவு வந்து டிக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அப்போ தான் நம்ம கொடுக்கறது தெரியும். இப்போ வந்து இதில் வந்து நான் 45 டிகிரி கொடுக்குறேன். 45 டிகிரி ஆங்கிள் கொடுத்துட்டேன். அதை பாருங்கள், இது வந்து 45 டிகிரி ஆங்கிளில் இது சுழட்டி நிறுத்தும். இப்போ ஓகே கொடுத்துக்கிறோம். ஓகே கொடுத்துட்டோமா? சரி, இப்போ இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு திருப்பி வாங்க. இப்போ அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் எகைன் ஃபஸ்ட்டில் இருக்கிறத பார்த்துருவோம். இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் எகைன் இது என்னன்னாக்கா திருப்பியும் நம்ம கடைசியாக என்ன கொடுத்தோமோ அதை திருப்பி ஒரு தடவை அப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம 45 கொடுத்தோமா, இப்போ இன்னொரு 45 கொடுக்கும், மொத்தம் 90. இப்போ பாருங்கள், செங்குத்தாக நிற்கணும். பார்த்தீங்களா, வந்துருச்சா? செங்குத்தாக நிற்கிது. Right, okay.
அடுத்தது வந்து ரிஃப்ளெக்ட்டு. இது வந்து ஏற்கனவே டூல்லையே பார்த்துருக்கோம். இது வந்து கண்ணாடி எஃபெக்ட் மாதிரி வருங்கிறாங்க, ஆனால் இதில் வரல. இதை நான் வந்து அப்புறமா பார்த்து சொல்கிறேன், வேறு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது வந்து ஸ்கேலு. இப்போ இது வந்து 100% இருக்குது. இப்போ வந்து இது வந்து யூனிஃபார்ம்னாக்க இது ஒரே அளவில் எல்லா பக்கமும் ஒரே அளவாக வந்து இது வந்து ஸ்கேலாக இருக்கும். அடுத்தது வந்து இது வந்து ஹரிசாண்டல். ஹரிசாண்டல் வந்து இப்போ 100% இருக்குது, வெர்டிக்கல்லையும் 100 இருக்குது. உங்களுக்கு வந்து அன்யூனிஃபார்ம், அதாவது ஏறக்குறைய இருக்கணும். இப்போ ஹரிசாண்டலில் 200, வெர்டிக்கலில் 50 இருக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னாக்கா அது தகுந்த மாதிரி மாறி நிற்கும். இப்போ நான் வந்து இதில் 200 கொடுக்குறேன். இப்போ பிரிவு வந்து இதில் கொடுத்துருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை 200 கொடுக்குறேன். 200 கொடுத்துட்டு இங்கே வந்து ப்ரிவியூ கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இது வந்து இப்படி பெருசாக இருக்கும். சரி, இப்போ இதில் 100லேயே வச்சுக்கிறேன். இது 100லேயே இருக்கட்டும். இது வந்து நான் யூனிஃபார்மை கிளிக் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இதில் வந்து 150 கொடுக்குறேன். ஹரிசாண்டலில் 150, வெர்டிக்கலில் 50 கொடுக்குறேன். இப்போ ப்ரீவியூ கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது இப்படி இந்த அளவு கொடுத்து இது இப்படி வந்துடும். சரி, ஓகே. இது அது மாதிரி தான். இது மாதிரிலாம் நம்ம இப்போ ஸ்கேல் பண்ணுறதுக்கு இது மாதிரிலாம் போய் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறது கூட கிடையாது. இப்போ நம்ம வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் டூலை யூஸ் பண்ணி அதை அப்படியே நம்ம பெருசாக்கிக்கலாம். சரி, இப்போ இதில் அடுத்ததாக இருக்க போகிறது வந்து ஸ்கேல் பார்த்துறேன். அடுத்தது வந்து ஷியர் டூல். அதுக்கு முன்னாடி இதை நான் மாற்றிக்கிறேன். இதை மாற்றி இதை கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறேன். சரி, இப்போ ட்ரான்ஸ்ஃபார்மில் ஷியர் டூல் இதை வந்து இப்படி கொடுத்துட்டோம். இது வந்து ஷியர் ஆங்கிள். இதில் இது வந்து எவ்வளோனாக்கா நான் ஒரு 30 கொடுத்துக்கிறேன். சரி, 30 கொடுத்துட்டு பிரிவு கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இந்த இது மாதிரி இது வந்துருச்சு. இது வந்து ஹரிசாண்டலில், இதை வந்து ஆக்சிஸ் ஹரிசாண்டலில் வேணுமா வெர்டிக்கலில் வேணுமான்னு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வெர்டிக்கலில் கொடுத்துட்றேன். இந்த பார்த்தீங்களா, இது வந்து இப்படி மாதிரி இருக்கும். ஹரிசாண்டலில் கொடுத்தாக்க இது மாதிரி இது மாறிக்கும். ரைட், ஓகே, அவ்வளோதான். ஷியர்ஸுங்கிறது வந்து இதில் அவ்வளோதான். சரி, இப்போ அடுத்தது வந்து ஷியர் பார்த்தாச்சு. அடுத்தது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஈச், அதை பற்றி பார்ப்போம். சரி, நான் வந்து இதை கொஞ்சம் பெருசாக்கிக்கிட்டு இதை கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறேன். ஆச்சா, சரி, இப்போ நான் ஆல்டிகே யூஸ் பண்ணி இதில் ஒரு காப்பி எடுத்துக்கிறேன். இப்படி எடுத்துக்கிட்டேன். சரி, இப்போ இதில் ஒன்று இருக்க வேறு கலர் கொடுத்துக்கிறேன்.
ஒன்று வேறு கலரை இப்படி நான் கொடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எல்லாத்துக்கும் ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுக்கறது. அதனால் இதை என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட்டு, இப்போ செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆப்ஜெக்டில் போய் ட்ரான்ஸ்ஃபார்மில் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஈச் கொடுக்குறேன். இதை கொடுத்ததுக்கப்புறம் இது வந்து ஸ்கேல் இது வந்து உங்களுக்கு இதோட அளவில் பெருசாக வேணும்னா இதில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹரிசாண்டல் வெர்டிக்கலில் மூவ் வேணும்னா இதில் வந்து நீங்கள் எப்படி இதில் கொடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த இடத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிருக்கேன், அதை அட்ஜஸ்ட் பண்ணி இதை கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் ரொட்டேட்டு 45 கொடுக்குறேன். 45 கொடுத்துட்டு இங்கே ப்ரீவியூ செக் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இது வந்து 45 டிகிரியில் இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்கும். இதில் என்ன ஒரு விசேஷம்னாக்கா, இந்த மையப்புள்ளியை வச்சு தான் நவரும், வேறு தள்ளி போயெல்லாம் நிற்காது. இந்த மையப்புள்ளியை வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டு வரும், அவ்வளோதான். இப்போ வந்து 90 கொடுக்குறேன். பாருங்கள், 90 கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இது எல்லாம் 90 டிகிரியில் அதனோட மையப்புள்ளி இங்கேயே தான் இருக்கும். எல்லா எது எந்த பக்கத்து சுற்றினாலும் இந்த மையப்புள்ளி அங்கேயே தான் இருக்கும். அந்த மையப்புள்ளியை மையமாக வச்சு தான் இது சுத்தம், அவ்வளோதான். இதில் மற்றபடி இதில் வேறு ஒன்றும் இல்லை. சரி, அதில் இதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து bounding box, reset bounding box. சரி, இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் இப்போ இதை எல்லாத்தையும் சேர்ந்து ரொட்டேட் பண்ணுறேன். ஒரு 45 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணுறேன். சரி, இதை இப்படி செலக்ட் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம வந்து இதை திருப்பும் போது இதை இப்படி திருப்புறீங்க. இப்போ திருப்பும் போது இந்த சுற்றியில் இந்த கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பவுண்டிங் பாக்ஸுங்கிறது. இப்போ இதை வந்து இந்த ரீசெட் பவுண்டிங் பாக்ஸை கொடுத்தீங்கன்னாக்கா இதை பாருங்கள், இந்த பவுண்டிங் பாக்ஸு இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இதுதான் ரீசெட் பண்ணுறது, பவுண்டிங் பாக்ஸை ரீசெட் பண்ணுறது, அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து இதான் அரேஞ்சு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அரேஞ்சில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து 4 5 ஆப்ஷன் இருக்குது. இதை ஒன்றனையும் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அரேஞ்சுங்கிறது இப்போ நான் இது இந்த பக்கத்து இப்படி வச்சுருக்கிறேன். இதில் வந்து 3 இமேஜ் வந்து 3 ஆப்ஜெக்டை வந்து வச்சுருக்கிறேன். இது 1 2 3. இப்போ இந்த கடைசியாக ஃபஸ்ட்டில் இருக்கிறத பின்னாடியும், பின்னாடி இருக்கிறத முன்னாடியும், இல்லை முன்னாடி பின்னாடி இருக்கிறத நடுவுலையும் இப்படி மாற்றி மாற்றி எங்கே வேணுமோ அங்கே வந்து வச்சுக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த அரேஞ்சுங்கிற ஆப்ஷனு. இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிறத வந்து பிரிங் டு ஃப்ரண்ட்டு, அதாவது இதை ஃபஸ்ட்டில் முதல் இருக்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா அரேஞ்ச், இது வந்து பிரிங் டு ஃப்ரண்ட்டு. இப்போ இதை கொடுத்தேன்னாக்கா இப்போ பின்னாடி இருக்கிறது முன்னாடி வந்துடும். இப்போ பாருங்கள், கொடுக்குறேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து இது முன்னாடி வந்துருச்சு பாருங்கள், இது வந்து முன்னாடி வந்துருச்சு. சரி, இப்போ அடுத்தது பிரிங் டு ஃபார்வேர்டு. இது வந்து எதுக்குனாக்கா ரெண்டாவதாக இருக்கிறத ஃபஸ்ட்டில் கொண்டு வந்துடும். பிரிங் டு ஃபார்வேர்டு வந்துச்சா? அதான் பாருங்கள், இது மாதிரி எப்படி இது வந்துருச்சு. சரி, அதுக்கு அடுத்தது பிரிங் டு பேக்வேர்டு. இப்போ இந்த ரெண்டாவதாக இருக்கிறத பின்னாடி மாற்றோம், பின்னாடி கொண்டு போய் வச்சிரும். அது சென்ட் டு பேக்வேர்டு கொடுக்குறேன். இதாக பாருங்கள், பார்த்தீங்களா? இது வந்து இப்போ கடைசியாக போயிடுச்சு, ரெண்டாவதில் இருந்தது அங்கிட்டு போயிடுச்சு. சரி, அது இதுக்கு அடுத்தது பிரிங் டு பேக்கு. பார்த்தீங்களா? இங்கே இருக்கு பாரு, சென்டு டு பேக்கு. சரி, இது வந்து எதுக்குன்னாக்கா ஒன்றாவதாக இருக்கிறத இங்கே தள்ளி வச்சுக்கிறேன் பாருங்க அப்படி. இப்போ ஒன்றாவதாக இருக்கிறத இது கடைசியாக கொண்டு போய் வச்சிரும். சென்ட் டு பேக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இது இழுத்து காட்டுறேன் பாருங்கள், இது இதுக்கும் பின்னாடி போயிருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்கும் பின்னாடி போயிருக்குது. சரி, இப்போ இதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து கரண்ட்டு சென்ட் கரண்ட்டு லேயர். இது வந்து சென்ட் டு கரண்ட்டு லேயர் அப்படின்ட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல நான் ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஒன்று இது பண்ணிக்கிறேன், ஸ்டாரே போட்டுக்கிறேன். சரி, ஸ்டாரு போட்டுக்கிறேன். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு லேயர் வந்து ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், லெஃப்ட் சைடு ரைட் சைடு கார்னரில் பாருங்கள். அங்கே வந்து இதை கிளிக் பண்ணி நான் ஒரு லேயர் உருவாக்கிக்கிட்டேன். இப்போ இது வந்து கரண்ட்டு லேயரு. இப்போ இது செலக்ட் ஆகியிருக்கு. இப்போ வந்து இந்த லேயரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள், இந்த லேயரை இது பண்ணிட்டாக்கா ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆப்ஜெக்டில் போய் அரேஞ்சில் போய் கரண்ட்டு லேயர் செலக்ட் பண்ணிக்கணும். கரண்ட்டு லேயரை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ கூட செலக்ட் ஆகலையே. அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ணிட்டு அங்கே ஆப்ஜெக்டில் போய் arrange send to current layer இதை கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதை நான் ஹைடு பண்ணிடுறேன். பார்த்தீங்களா? இது எந்த இடத்துல இது வந்து இதுதான் கரண்ட்டு லேயருக்கு அனுப்புகிறேன். இந்த இடத்துல கரண்ட்டு லேயர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், பார்த்தீங்கன்னாக்க அந்த இடத்துக்கு இந்த லேயர் வந்து இந்த ஆப்ஜெக்ட் வந்து கரண்ட் லேயருக்கும் போயிடும். சரி, அவ்வளோதான். இப்போ இதில் இன்னும் பார்க்க வேண்டியது எது எது இருக்குன்னாக்கா, இப்போ இதில் வந்து இது வரல பார்த்துன்னா அடுத்தது group, ungroup, lock, unlock, hide, show all. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Yes, okay, thanks for வாட்சிங்.